அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கி நான் உங்களை இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய கிறிஸ்மஸ் சர்ச்சுக்கு போனதை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? எல்லாரும் நைட்லாம் லேட் நைட்டில் தூங்கியிருப்பீங்க. சீக்கிரமாக எழுந்துன்னு சர்ச்சுக்கெலாம் போயிட்டு நிறைய வேலை இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கள் அம்மா சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அப்பா ஊழியராக இருக்கிறதுனால எங்கள் ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சு எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும் போதே, எங்களுக்கு முன்னாடி அவர் கிளம்பி போயிடுவார், இருக்கும் போதே வந்து எங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாமே வச்சு ப்ரேயர் பண்ணி எங்கள் அப்பா தான் ப்ளஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நானுமே ப்ளஸ்ஸி ஷேரனுக்கும் நாங்களுமே அவங்க அப்பா கிட்ட வாங்கிப்போம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ப்ரேயர் ரூமில் வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்களுக்கு 4:30க்கு சர்ச்சு, அவருக்கு வந்து 5:30. அதனால் அவர் லேட்டாக தான் கிளம்புனார். சும்மா ப்ரேயர் பண்ணி ப்ளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் எனக்கெல்லாம் கொடுத்தாரு. நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நாங்கள் வந்து போட்டுட்டோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வருஷம் 4:30க்கு சர்ச்சு, என்னை வந்து 4:30 தான் இவர் எழுப்புறாரு. அதனால் நான் சர்ச்சுக்கே போகல. அதுலேருந்து இது வரைக்குமே நான் அவரை நம்பவே மாட்டேன். நானாக முழிச்சிருந்து நானாக எழுந்துக்கின்னு நான் ஒன்றும் அவரை எழுப்புவேனே. அது எனக்கு ரொம்ப யோசித்து யோசித்து பார்க்குறேன் இப்போ கூட, எப்படி இல்லை 4:30க்கு சர்ச்சுன்ட்டு படுத்தோம், 4:30க்கு எழுப்புறாரு அப்படின்ட்டு. அதனால் நைட்டு நான் 2 மணிக்கெலாம் எழுந்துட்டேன். 2 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டு பசங்க 2 பேரையும் கிளப்பி விட்டுட்டு அப்படியே டைம் ஆயிடுச்சு. அதே போல் ப்ளவுஸ் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த அண்ணா தூரமாக இருக்கிறவங்களாம் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. நான் சீக்கிரம் கொடுத்தாலே எனக்கு லேட்டாக தான் கொடுப்பாரு, லேட்டாக கொடுத்தாலே லேட்டாக தான் கொடுப்பாரு. இது வந்து நான் 3 மணிக்கு போயிட்டு, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்க கடை, 3 மணிக்கு ஃபோன் பண்ணார். நான் போயிட்டு வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் ரெடியானேன். ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலுக்காக ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்தோம் நாங்கள். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, கிறிஸ்மஸ்னால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய புரிதல் என்னன்னா, ஏசப்பா வந்து ஏதோ டிசம்பர் 25 தான் பிறந்தார் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு நாளும் நம்ம மனசில் அவர் பிறந்துக்கினே தான் இருக்கணும். அவர் பிறக்கிறதுக்கு அவர் என்னென்னலாம் நன்மை செஞ்சாரோ அதெல்லாம் நம்ம செய்யணும். பசியாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அப்புறமா ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும், அன்பு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க அன்பு செலுத்தணும். அதெல்லாம் தான் நம்ம பண்ணும் பொழுது சாமி நம்மளுடைய மனசில் பிறப்பார் அப்படின்னு தான் அந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ப்ளஸ்ஸி ஷேரன் பைக்லேயே போனோம். இப்போ அதான் எப்போவுமே சர்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சீக்கிரமாக 1/2 அன் ஹவர் இல்லை 1/4 மணி நேரம் சீக்கிரமாக போயிடுவேன். இன்றைக்கும் அது மாதிரி தான் போனோம். ஆனால் எனக்கும் முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ப்ளஸ்ஸி ஷேரன் கொஞ்சம் மஞ்சள் தான் அதிகமாகிடுச்சு எனக்கு. கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் போட்டதுனால எல்லோவாக இருந்தது முகம். ப்ளஸ்ஸி ஷேரன் நாங்கள் எல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீ ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு யூத் பிள்ளைங்க அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. சர்வீஸுமே ரொம்ப சூப்பராக நடந்தது. எல்லாருமே காலையில் 4:30க்கு சர்ச்சுனா எத்தனை மணிக்கு எழுந்து கிளம்பி இருப்பாங்க. என்னை விட சின்ன குழந்தை வச்சுங்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே கரெக்டாக 4:30க்கு சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா ப்ரெசன்ஸாக இருந்தது. ஏசப்பாவுடைய பிறப்பை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாமே செலிப்ரேட் பண்ணோம். வழிபாடு ரொம்ப சிறந்த முறையில் முடிஞ்சுது. அங்கே இருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய ஃபோட்டோலாம் எடுத்தேன். எப்பவுமே தையூர் வெஸ்லி சர்ச்சோடைய ட்ரெடிஷ்னல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு சுண்டல் வேக வச்சு பேக் பண்ணி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பேர் சொல்லி கொடுத்து கூப்பிடுவாங்க. ஸ்டான்லி பிரேம்குமார் சொன்னாங்க, பிளஸ்ஸி போயிட்டு வாங்கின்னு வந்தா. மறுபடியும் Pappu Family channel சார்பாக நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ்ஸு. அதனால் தலை கிறிஸ்மஸ் கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து இது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் எனக்கெலாம் இது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு எப்பவுமே விளம்பரம் ரொம்ப பிடிக்கும். ஃபோட்டோ எடுக்கிறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அது எல்லாமே எனக்கு எப்போவுமே எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். எதுவாக இருந்தாலும் உடனே ஃபோட்டோ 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 அப்படின்னு இருப்பேன். அதை பிடிக்காத நிறைய பேரும் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடிக்கிறத தான் நானும் செய்வேன். எனக்கு பிடிச்சி இந்த வேலை எனக்கு வந்து இதில் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எந்த அறிமுகமே கிடையாது. ஆனாலும் இதில் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஓரளவுக்கு ரன் பண்ணி நல்லா போயின்ட்டுருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு மன திருப்தியாகவும் இருக்குது இந்த ஒரு வேலை. தினமும் ஒருவருக்கு சாப்பாடெலாம் எனக்கு வந்து நான் நினச்சி பார்க்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் என்னை இவ்வளோ ஒரு ஃப்ரீடமாக, சரி ஓகே உனக்கு பிடிச்சத பண்ணு அப்படின்ட்டு என்னை எந்த டிஸ்டர்ப் பண்ணாத இது வரைக்கும் இருக்கிறாரு. இனிமேல் எப்படின்னு தெரியல. அதனால் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துன்னு இருக்கிற எல்லாரும் தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து Pappu Family channel வந்து இன்னும் நல்லா நிறைய புது புது கண்டென்ட் போடணும், நிறைய பேருக்கு வந்து உபயோகமாக இருக்கணும். Thank you to all. Once again happy Christmas.